பரம அழைப்பில் பங்கு கொண்டவர்களே அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ இந்த குழந்தைய பார்த்து சொல்றாரு, இந்த குழந்தை இந்த உலகத்தை அழைப்பு இல்ல, இந்த உலக தலைவன் அழைச்சது இல்ல, இந்த குழந்தையும் இந்த வாலிப பிள்ளைகளும் இங்க இருக்கிற முதியவர்களும் பெரியவர்களும் தேவனுடைய அழைப்பை பெற்றுக்கொண்டவர்கள். அந்த வசனத்தை யாருன்னா வாசிக்கிறீங்களா?
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிறது கிறிஸ்து இயேசு இயேசுவை கவனித்து பாருங்கள்.
ஆ ஆ ஆ என்னவா? பரம அழைப்பில். சொல்லுங்க, பரம அழைப்பில். சொல்லுங்க, நான் பரம அழைப்பு எனக்கு கிடைக்க கிடைச்சிருக்கிறது சாதாரண அழைப்பு இல்ல. தேவாதி தேவன் என்னை அழைச்சிருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் என்னை அழைச்சிருக்கின்றார். அவருடைய விருந்துக்கு இன்றைக்கு யாருடைய விருந்து? இந்த இடத்துல யாருடைய விருந்து? சத்தமா சொல்லுங்களேன். தேவனுடைய விருந்து. அந்த விருந்துக்கு என்ன பேரு? என்ன பேரு? திருவிருந்து. எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம், ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை, ரெண்டுல யாருன்னா ஒருத்தர் படிங்க ஏதாவது ஒரு வசனத்தை.
நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்துக்கும் அவருடைய எலும்புக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம்.
ஆ பாருங்க, நம்ம எப்படி இருக்கிறோமா? நான் திருவிருந்துக்கு அழைக்கப்பட்ட நான் அந்த திருவிருந்தை நான் உட்கொள்ளும் பொழுது நான் அவருடைய மாமிசமாக மாறுகிறேன், அவருடைய சதையாக மாறுறேன், அவருடைய எலும்பாக மாறுறேன், அவருடைய ரத்தமா நான் மாறுறேன், ரத்தமா மாறுறேன். நான் சிக்கனை சாப்பிட்டேன்னா யாரா மாறுறேன்? சத்தமா சொல்லுங்களேன்,
மாறுகிறோம்.
சொல்லுங்களேன். நான் மட்டன் சாப்பிட்டேன் சிஸ்டர், இன்னைக்கு மட்டன் பிரியாணி எங்க வீட்டுல எவ்வளோ பெருமையா சொல்லுவோம் பாருங்களேன். போட்டோ கேமரால ஸ்மைல் ஸ்மைல்னுவோம். ஆனா மட்டன் பிரியாணின்னு சொல்லும் போது நம்மளை சிரிக்க வைக்கவே வேண்டாம். நம்ம எப்படி செய்வோம்? சந்தோஷமா சொல்றோம் மட்டன் பிரியாணி. இல்ல, எல்லா பல்லும் தெரியும். அந்த மட்டன் பிரியாணியை சாப்பிட்டா நம்ம என்னவா மாறுறோம்? சார் சொல்லுங்கம்மா. நான் எதை சாப்பிட்றோன்னா அதவா மாறிடுறேன் இந்த சரீரம். ஆனால் ஒண்ணு கொரிந்தியர் பத்து பதினேழுல யாருடைய விருந்துக்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்? சத்தமா படிங்க அந்த வசனத்தை. ஒண்ணு கொரிந்தியர் பத்து பதினேழு.
அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகராய் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம்.
ஆ பாத்தீங்களா? திருப்பி வருது அந்த வசனம். அந்த ஒரே அப்பத்துல நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியினால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமா இருக்கிறோம்.
அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே ஒரே சரீரமாய் இருக்கிறோம். ஆமென்.
அந்த நான் ம- ஆடை வெட்டும் போது அந்த ஆடு சொல்லுது, இங்க பத்து பேருக்கு தான் என்னுடைய கறி பத்தும், என்னுடைய மாமிசம் பத்தும். இன்னும் ஒரு இருபது பேருக்கு வந்திருக்கிறாங்கன்னா இன்னொரு ஆட்டை வெட்டணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப அது ஒரு ஒரு விருந்தா? அது ஒரு விருந்தா? ஒரு விருந்து தான். ஆனால் எத்தனை ஆடுகள்? மூணு நாலு ஆடு வெட்டுறோம் நம்ம, இல்லையா? ஆனால் இத்தனை பேருக்கும் உலகிலே இந்த நேரத்திலே இந்த ஆண்டவருடைய அன்பின் விருந்திலே பங்கு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் அனைவருக்குமே ஒரே சரீரம் வெட்டப்பட்டது. கைகளை தட்டுவோமா ஆண்டவருக்கு? நன்றி சொல்லுவோமா? நம்ம அவருடைய அப்பாவுடைய உடலை அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? நமக்கு ஒரு உணவாக கொடுத்திருக்கிறார். இதற்கு தான் இந்த அன்பின் விருந்து. இன்னைக்கு அன்பின் விருந்தை நாம் உண்ண வந்திருக்கிறோம் இல்லையா? இந்த அன்பின் விருந்து எங்க வீட்டுல கொண்டு வந்த ஆட்டுக்கறியோ, அவங்க வீட்டுல இருந்து வந்த கோழிக்கறியோ, அல்லது எங்க வீட்டுல இருந்து வந்த சாப்பாடோ கிடையாது. மாறாக நம்முடைய தேவனுடைய பந்தியிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுல தான் நாம பங்கு கொண்டிருக்கிறோம். முதலாவது நீ விண்ணகத்திற்கு, பரமனுக்கு, பரம அழைப்பிலே நீ பங்கு கொண்டிருக்கிற. ரெண்டாவது அவருடைய அன்பின் விருந்துல உன்னை ஒன்றாக கூப்பிட்டிருக்கிறார். நிறைய நேரம் இதுல நம்ம அசட்டையா இருந்துடுறோம் இல்ல? இது என்ன ஒரு அப்பத்தை தானே கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு ரசத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்களே, இதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் புளிப்பா இருந்துச்சு, ஒரு சின்ன துண்டு இருந்துச்சு, இது என்ன, இது எப்போதான் கொடுக்கறது அப்படின்ட்டு நம்ம அசட்டையா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது தேவனுடைய பந்தி, தேவனுடைய மகிமை. அவருடைய ரத்தத்தை எனக்கு கொடுக்கிறார். இவங்க எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு, அதனால இவங்களுக்கு ஹார்ட்டை கொடுக்கலாம். இவங்க ரொம்ப ஸ்பெஷலு, அதனால எனக்கு.